கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்கின்ற அந்த வேத தியான பகுதியில நாம் சிந்திக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை, உயிரடைய செய்கிற வார்த்தை, உயிரோடு இருக்கிறேன் என்பதே. ஆமேன். நான் உயிரோடு இருக்கிறேன் என்றார். ஆமேன். இந்த வார்த்தையை அவர் யாருக்கு சொல்லுகிறார் என்றால், பத்மு தீவிலே இருந்த நம்முடைய சகோதரனுக்கு, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். ஆம், கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய யோவான் பத்மு தீவிலே அவரை கண்டபோது அவர் தம்முடைய வலது கரத்தை அவன் மேல் வைத்து, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிரோ உயிருள்ளவருமாய் இருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமேன் என்றார். நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமேன் என்றார். இங்கே நம்முடைய ஆண்டவர் நம்மை உண்டாக்கி உருவாக்கினவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, உயிரோடு எழுந்தவர், ஏன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்? சொல்லுவதற்கு அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் இன்று நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற இரண்டு காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதற்கு முதலாவது காரணம், நம்முடைய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் இந்த பொல்லாத உலகத்தில் தனியாய் விட்டுவிடப்படக்கூடாது என்ற நல் எண்ணம் கொண்டிருந்தவராய் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம், அவர் நம்மிடத்தில் அவ்வளவாய் அன்பு வைத்திருந்தார். அவர் அவ்வளவாய் நம்மை அன்பு கூர்ந்தார். அவர் அவ்வளவாய் நம்மில் அன்பு கூர்ந்தார். அவ்வளவாய் அவர் நம்மை சிநேகித்தார். ஏன்? அவர் வாழ்ந்த அத்தனை காலத்திலுமே அவர் செய்த அத்தனை காரியங்களுமே அவர் நமக்காக செய்து முடித்தார்.
அதனால்தான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று யோவான் எழுதின நற்செய்தி நூலில் பதினான்காம் அதிகாரத்தில் பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்க கேட்போம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. நல்லா கவனிங்க. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உங்களிடத்தில் வருவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், நாம் திக்கற்றவர்களாய் இந்த உலகத்துல விட்டுவிடக் கூடாதபடிக்கு நம்மில் அன்பு கூர்ந்தவர், நம்மை அதிகமாய் சிநேகித்தவர், நமக்காக யாவையும் செய்து முடித்தவர் அப்படியே விட்டுவிட்டு போய்விடக் கூடாது என்று அவர் தீர்மானித்து அவர் சொல்லுகிறார், நான் உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லுகிறார். அவர் நம்மிடத்தில் வருகிறது எவ்வளவு முக்கியமோ அந்தபடியே கூட அவர் எதற்காக நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார் என்பது முக்கியமாய் இங்கே கருதப்படுகிறது கருதப்படுகிறது. Praise the Lord. ஆம், நம்முடைய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மானிடனாய் பிறந்தார். அவர் வாழ்ந்தார். தமது பிதாவினுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த வேலையை செய்து முடித்தார். ஆம், அவருடைய சித்தத்தை செய்து முடித்தார். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர் மானிடனாய் எங்கும் அவர் காணப்படவில்லை. ஹல்லேலூயா. அவர் மானிடனாய் எங்கும் அவர் காணப்படவில்லை. இதோ ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி, நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்றார். ஆக அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு நமக்குள்ளே, நம்முடைய பாளையத்துக்குள்ளே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, நம்முடைய சபைகளுக்குள்ளே, நம்முடைய நாம் தங்கி திரிகிற எவ்விடத்திலும் நம்முடனே கூட இருக்கும்படிக்கு அவர் பரிசுத்த ஆவியானவராய் நம்மோட கூட உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பரிசுத்த ஆவியாய் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலதான் அவர் சொல்லுகிறார், பிரைஸ் லார்ட். யோவான் பதினாறாம் பதினாலாம் அதி பதினாறாம் அதிகாரத்துல பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது, பிரைஸ் லார்ட், யோவான் பதினாறு ஏழு எட்டுல சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து, அந்த அவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். மாடின மானிடனாய் பிறந்தவர், தமது பிதாவுடைய சித்தத்தை செய்தும்படி செய்து முடிக்கும்படிக்கு வாழ்ந்து காட்டினவர், மரித்தவர், உயிரோடு எழுந்தவர், பரிசுத்த ஆவியானவராய் எங்கும் வியாபித்திருக்கிறவர், பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள்ளே நம்மோட கூட உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறார், அவர் வந்து பிரைஸ் லார்ட், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துவார் என்று சொல்லுகிறார். ஆம், பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மோட கூட அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார், நம்மோட கூட அவர் உறவாடி கொண்டிருக்கிறார் என்றால், இன்று கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிற சத்தியம், அவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவதற்காகவே நம்மிடத்துல அவர் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது, நீதியை குறித்து, அதுவும் தேவ நீதியை குறித்து குறித்து நமக்கு சொல்லி செயல்படுத்த வைப்பதற்கென்றே அவர் பரிசுத்த ஆவியானவராய் நம்முடனே கூட அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது, அவருடைய நியாய தீர்ப்பை குறித்து நமக்கு எச்சரித்து சொல்லி அதன்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் பரிசுத்த ஆவியானவராய் நம்மோட கூட உலாவிக் கொண்டிருக்கிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மானிடனாய் பிறந்தார், வாழ்ந்தார், தமது பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றினார், அவர் அனுப்பின காரியத்தை நிறைவேற்றி முடித்தார். ஆனாலும் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்துல வருகிறேன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவராய் பரிசுத்த ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனாய் நம்மை தேற்றும்படிக்கு, நம்மை திக்கற்றவர்களாக விட்டுவிடாதிருக்கும்படிக்கு, நம்மை தேற்றும்படிக்கு, நம்மை நல்வழிப்படுத்தும்படிக்கு, வழி இதுவே இதிலே நடவுங்கள் என்கிற சத்தத்தை நாம் அனுதினமும் கேட்க பண்ணும்படிக்கு, நம்மை பாவத்தை நம்மை அவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தும்படிக்கு, தேவ நீதியிலே நாம் நடக்கும்படிக்கு, அவருடைய நியாய தீர்ப்பை மனதில கொண்டு வாழ்ந்து காட்டும்படிக்கு அவர் இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறவராய் பரிசுத்த ஆவியானவராய் நம்முடைய கூட இருக்கிறார். ஆம், Praise the Lord, Praise the Lord. இவ்வளவு ஒரு நல்ல தேவன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறபடியே இந்த தேவன் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்முடைய நாசில வைக்கப்பட்ட சுவாசம் எடுப்படுகிற அந்த நாழிகை மட்டும் மரண பரியந்தம் அவர் நம்முடனே கூட இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ இவைகளை அவர் பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் நமக்கு ஏன் சொல்ல வேண்டும்? நமக்கு ஏன் சொல்ல வேண்டும்? இவைகளை நமக்கு சொல்லி நம்மை ஏன் அவர் தேற்ற வேண்டும்? Praise the Lord. அப்போஸ்தலரின் புஸ்தகம் அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே, ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் நம்மிடத்துல வரும் பொழுது நாம் பலனடைகிறோம். ஹல்லேலூயா, நாம் பலனடைகிறோம். திக்கற்றவர்களாய் விட்டு விட விட்டு விடப்பட்டு போய்விடாதபடிக்கு, திக்கற்றவர்களாய் விடப்பட்டு போய்விடாதபடிக்கு நாம் பலனடைகிறோம். ரெண்டாவது, பூமியின் கடைசி பரியந்தமும் அவருடைய நியாய தீர்ப்பை நாம் மனதில் கொண்டவர்களாய், அவருடைய நியாய தீர்ப்பை நாம் மனதில் கொண்டவர்களாய் பாவமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து தேவ நீதியின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி நம்மை உண்டாக்கி உருவாக்கின நம்முடைய ஆண்டவருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் இருக்கும்படிக்கு அவர் நமக்காக மரித்தேன், உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நமக்காக. Praise Lord. நல்லா கவனிங்க. Praise Lord. அவர் நம்மை தேற்றும்படிக்கு, அவர் நம்மை தேற்றும்படிக்கு, நாம் பலனடையும்படிக்கு, திக்கற்றவர்களாய் விட்டுவிடப்பட்டு போய்விடாதபடிக்கு, நாம் பலனடையும்படிக்கு பரிசுத்த ஆவியானவராய் அவர் நமக்குள்ளே வந்து வாழ்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பூமியின் கடைசி பரியந்தமும் நம்முடைய நாசில வைக்கப்பட்ட சுவாசம் எடுக்கப்படுகிற அந்த கடைசி நாடி நாளின் நிமித்தமும் அந்த நாழிகை நிமித்தமும் அம்மட்டும் அவர் நம்மோட கூட இருந்து, பிரைஸ் லார்ட், அவர் நம்மிடத்துல விரும்புகிறதான காரியம், நாம் வாழ்கிறதான வாழ்க்கையில அவருடைய நியாய தீர்ப்புகளை, அவருடைய நியாய தீர்ப்பை நாம் மனதில் கொண்டவர்களாய் பாவமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி, தேவ நீதியின்படி நாம் வாழ்ந்து காட்டி நடந்து அவருடைய நாமத்திற்கே மகிமையை சேர்க்க வேண்டும், அவருக்கு சாட்சிகளாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் உயிரோடு இருக்கிறவராய், பரிசுத்த ஆவியானவராய், பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனாய் அவர் நம்முடனே கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு அவர் நமக்கு வெளிப்படுத்தி சொல்லிருக்கிற ஒரு நற்செய்தி. Praise the Lord. Praise the Lord. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவராய், பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளனாய் நான் உங்களுடனே கூட உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். பாவமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவதற்கு அவருடைய நியாய தீர்ப்பை நம்முடைய மனதில் வைத்து கொண்டவர்களாய், வைத்து வைத்தவர்களாய் பாவமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி தேவ நீதியை நிறைவேற்றி அவருக்கு சாட்சிகளாய் இருக்க அவர் உயிரோடு இருக்கிறார். நான் சொல்லுவேன், பாவமில்லாத வாழ்க்கை என்பது, பாவம் என்பது பால் உறவு சம்பந்தப்பட்ட பாவங்கள் மட்டுமல்ல, அதுவும் பாவம். ஆனாலும் நான் எப்பொழுதும் சொல்லுகிறபடியே நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பத்தொன்பது வசனங்கள் முடிய நமக்குள்ள அங்கே சொல்லப்பட்ட காரியங்கள் காணப்படுமேயானால் நாமும் பாவிகள் தான். Praise the Lord.
கர்த்தர் அருவருக்கிற வெறுவ வெறுக்கிற ஏழு காரியங்கள்: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்த அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகள் நம்மிடத்துல காணப்படுமேயானால், பிரைஸ் the Lord, நாம் பாவிகள் தான். அப்படிப்பட்ட பாவமில்லாத வாழ்க்கையை, அவருடைய நியாய தீர்ப்பை நாம் மனதில வைத்துக்கொண்டு, இங்கே சொல்லப்பட்ட கர்த்தர் அருவருக்கிற ஏழு அருவருப்பான காரியங்களான பாவங்களை விட்டு நாம் ஓய்ந்திருக்கும்படிக்கு, தேவ நீதியை நிறைவேற்றும்படிக்கு அவர் இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவராய் தேற்றரவாளனாய் நம்மோட கூட இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.